இன்றைய சூழலில் கம்ப்யூட்டர் மற்றும் மொபைல் பயன்பாட்டை தவிர்க்க முடியாது. இதனால் கண்கள் வறண்டு போகும், ட்ரை ஐஸ் பாதிப்பு வருகிறது. இந்த பிரச்சனைக்கு எளிய தீர்வு என்ன? ஆன்லைன் வகுப்புகளை கவனிக்க வேண்டிய பிள்ளைகள், ஐடி போன்ற துறைகளில் எந்நேரமும் கம்ப்யூட்டர், லேப்டாப் உபயோகிப்பவர்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் என்ற பிரச்சனை பாதிப்பது அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து பல மணி நேரத்துக்கு கம்ப்யூட்டர், மொபைல் திரைகளை பார்த்துக் கொண்டிருப்பது கண்களை பாதிக்கும். கண்களில் எரிச்சல், சிவந்து போவது, கண்களிலிருந்து நீர் வடிதல், தலைவலி, கண்கள் வறண்டு போவது போன்ற பிரச்சனைகளுடன் கண் மருத்துவர்களை சந்திக்க இன்று நிறைய பேர் வருகிறார்கள். ஆன்லைன் வகுப்புகளை கூடிய வரையில் பெரிய திரை உள்ள கம்ப்யூட்டரில் அட்டெண்ட் செய்வது மாணவர்களுக்கு நல்லது. பெரிய திரை உள்ள கம்ப்யூட்டருக்கு வாய்ப்பில்லாத பட்சத்தில் லேப்டாப் உபயோகிக்கலாம். எக்காரணம் கொண்டும் மொபைல் போன் மட்டும் வேண்டாம். மொபைலில் பார்க்கும்போது கண்களுக்கு அது அதிக சிரமத்தை கொடுக்கும். கண்கள் களைப்படையும். அதனால் தலைவலி வரும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது சில விஷயங்களை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் கண்களுக்கும் கம்ப்யூட்டர் திரைக்குமான இடைவெளி குறைந்தது இருபத்தைந்து இன்ச்சாவது இருக்க வேண்டும். உங்கள் பார்வையிலிருந்து கம்ப்யூட்டர் திரையானது சற்றே கீழிறங்கியபடி இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு நிமிடத்துக்கு பத்து முதல் பதினைந்து முறை நாம் கண்களை இமைக்கிறோம். ஆனால் கம்ப்யூட்டர் திரையை பார்க்கும்போது அதை மறந்து விடுகிறோம். புத்தகங்களை வாசிக்கும்போது நமக்கு கண்களில் சிரமம் ஏற்படுவதில்லை. அதுவே கம்ப்யூட்டர் உபயோகிக்கும்போது சிரமமாக உணர்கிறோம். அதற்கு காரணம் கம்ப்யூட்டர் திரைகளில் உள்ள பிக்சல்களே. அவற்றை பார்ப்பதற்காக நாம் கண்களுக்கு கூடுதல் சிரமத்தை கொடுக்கிறோம். அதனால்தான் கண் எரிச்சல், வறட்சி என எல்லா பிரச்சனைகளும் வருகின்றன. இவற்றைத் தவிர்க்க கண்களை அடிக்கடி இமைக்க மறக்கக்கூடாது. கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது வசதியாக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். வெளிச்சமானது நேரடியாக கம்ப்யூட்டரில் படாமல் உங்களுக்கு பின்னாலிருந்து வரும்படி பார்த்துக் கொள்ளவும். கம்ப்யூட்டர் உபயோகிக்கும் போது அதில் வெளியிலிருந்து வெளிச்சம் விழாதபடி வைத்துக் கொள்ளவும். ஒவ்வொரு இருபது நிமிடங்கள் கம்ப்யூட்டரை பயன்படுத்தியதும் இருபது அடிகள் தொலைவில் உள்ள காட்சிகளை இருபது நொடிகளுக்கு பார்க்க வேண்டும் என்பதே இந்த விதி. கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது குழந்தைகளுக்கு கண்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பது தெரிந்தால் பார்வை தொடர்பான பாதிப்புகள் உள்ளனவா என மருத்துவரிடம் செக் செய்யவும். பார்வை பாதிப்புகள் இருந்தால் அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளவும். கண்ணாடி தேவை என்றால் அணியவும்.